புதுக்கோட்டை அருகே வீடுகள் இருக்கும் பகுதியை இடித்து சாலை அமைப்பதா என மாவட்ட ஆட்சியரை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டம் நடத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் thiruvarangkulam ஒன்றியம் உட்பட்ட azhagammaalpuram பகுதியில் சுமார் முன்னூற்று ஐம்பது வீடுகள் உள்ளன. இங்குள்ள மக்கள் வசிக்கும் பகுதிக்குள் தஞ்சையில் இருந்து மதுரைக்கு ரிங் ரோடு அமைக்க அரசு திட்டம் தீட்டி வருகிறது. மேலும் azhagammaalpuram வழியாக பேருந்து செல்லும் வகையில் திட்டம் நிறைவேற்றப்பட உள்ளதாக முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு அப்பகுதி மக்கள் கடும் கண்டனம் தெரிவித்து இந்த திட்டத்தை கைவிடக் கோரி மாவட்ட ஆட்சியர் மனோகரிடம் ஏற்கனவே மனு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் நெடுஞ்சாலை நிர்வாகத்தால் தேர்வு செய்யப்பட்ட இடத்தை பார்வையிட வந்த மாவட்ட ஆட்சியரை அப்பகுதி மக்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராடும் மக்களுக்கு ஆதரவாக ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
ரோடு வந்து ரெண்டு ரெண்டு பக்கமே வழி இருக்குது. ஆனால் அதை அதை விட்டுட்டு நடுவில் வந்து எங்கள் ஊரை வந்து ரொம்ப பாதிக்குது. இந்த இடம் ரெண்டு பக்கமே புறம்போக்கு இருக்குது. இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த இடத்த விட்டால் வேறு வழியே இல்லை. இந்த ஒரு இடம் தான் நாங்கள் இருக்கிறது எல்லாருக்குமே. வேறு எங்கே போய் இருக்கணும்னு இடம் கொடுத்தாலும் வேறு வழியே இல்லை. நாங்கள் இந்த இடத்துல தான் இருக்கணும். இதுக்கு அரசு நாங்கள் அம்மாக்கும் நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம், கலெக்டர்கிட்டையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். கலெக்டருக்கு தகுந்த முடிவெடுத்து அம்மா இந்த நாங்கள் கொடுத்த மனுவை வந்து பரிசீலனை பண்ணி எங்களுக்கு வேறு வழியை ஒதுக்கி கொடுத்து நாங்கள் இதே ஊரில் நிரந்தரமாக இருக்கிற மாதிரி எனக்கு நீங்கள் தான் வழி சொல்லணும். இதான் பார்த்து தீர்ப்பு எங்களுக்கு முடிவு சொல்லணும்.
ரோடு இதில் வர்றதுனால அறுபது எழுபது வீடு இடிஞ்சே போயிடும். நாங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து கூலி வேலை செய்கிற ஆளுங்க தான். எங்களுக்கு பட்டா இடம் ஒரு சென்ட்டு கூட கிடையாது. இந்த வீடை இடிச்சு விட்டா நாங்கள் எங்கே போய் குடியிருக்கிறது? எங்கள் புள்ள குட்டி கெதி என்ன?